வந்து இப்போ நிறைய காலங்களில் இளம் வயதிலே வந்து இதய அடைப்பு, ஹார்ட் அட்டாக்ன்ற ஒரு வியாதி வந்து, அது வியாதினே சொல்ல முடியாது அதை. ஆஹ் அது நம்ம உணவு பழக்க வழக்கங்களாலையும் இருக்கும். நம்ம செடன்டரி லைஃப் ஸ்டைல்னு சொல்லுவோம். அந்த லைஃப் ஸ்டைல் மாற்றங்களால உங்களுக்கு வரக்கூடிய ஒரு பிரச்சனை அது. இப்போது இதயம் வந்து நாலு அறைகளாலும் நாலு வால்வுகளாலும் உருவானது, ரத்த நாளங்களால் உருவானது. இதோடைய இதயத்தோட அமைப்பு. இது நமக்கு வந்து நம்ம கோவப்படும் போது ரெண்டு நரம்புலாலையும் இதயம் வந்து கண்ட்ரோல் பண்ணப்படும். ஆட்டோனாமிக் நர்வஸ் சிஸ்டம் சொல்லுவோம். அது sympathetic nervous system, parasympathetic nervous system ரெண்டு சொல்கிறோம். சிம்பத்தட்டிக் நர்வஸ் சிஸ்டம் என்ன பண்ணும் அப்படின்னா, நம்ம கோவப்படும் போது நம்ம இதய துடிப்பு வந்து ஜாஸ்தியாகும். பேராசிம்பத்தட்டிக் நர்வஸ் சிஸ்டம் என்ன பண்ணும் அப்படின்னா, உங்கள் சந்தோஷமாக இருக்கும்போது இதயத்தை வந்து அமைதியாக பார்க்கும். நம்ம படுத்துட்டு இருக்கும்போது இதயம் அந்த ரத்த நாளங்களில் போகிற அந்த பிளட் வால்யூம் வந்து வித்தியாசப்படும். நம்ம சடனாக சார் படுத்துருக்கும்போது ஒன்றும் இல்லை சார், திடீர்னு எழுந்துருந்தோம்னா தலை சுற்றுது அப்படின்வாங்க நிறைய பேர். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நம்ம அந்த பேலன்ஸ் வந்து இதயம் படுத்திருந்து வந்து எழுந்த உடனே இதயம் கொஞ்சம் ஜாஸ்தியாக துடிக்கும். ஏன்னா அப்போ இதயம் வந்து எல்லா உறுப்புகளுக்கும் வந்து பம்ப் பண்ணும். இது வந்து இதயத்தோட வேலைங்க. இன்னொன்று வந்து நம்ம உணவு பழக்க வழக்கங்கள் தான் மெயினாக. இதயம் இதயத்தோட தன்மையை வந்து நம்ம சீராக வச்சுக்கணும் அப்படின்னா உணவு பழக்க வழக்கங்கள் ரொம்ப முக்கியம். உணவு பழக்க வழக்கங்களில் ஃபஸ்ட் நம்ம மூணு வகையான உணவு ப உணவு வகைகள் எடுக்கிறோம். கார்போஹைட்ரேட்ஸ்னு ஒன்று எடுக்கிறோம், ப்ரோட்டீன்ஸ்னு ஒன்று எடுக்கிறோம், மினரல்ஸ்னு ஒன்று எடுக்கிறோம். கார்போஹைட்ரேட் அப்படின்னா நம்ம அரிசி வகைகள் சார்ந்தது, ப்ரோட்டீன்ஸ் அப்படின்னா புரத வகைகள் சார்ந்தது, மினரல்ஸ் அப்படின்னா தானிய வகைகளில் வர sodium, potassium, magnesium, multi vitamins இதெல்லாம் வந்து மினரல்ஸில் வருங்க.